அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் அதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெற்று நீச்ச நிலையில் பலம் பெறுகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே நீ செம்மையாக இருக்க போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் ஏற்படக்கூடிய பல அதிரடியான மாற்றங்கள் என்ன, என்னென்ன மாற்றங்களை மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்க உள்ளனர் என்பதை சற்று ஆராய்ந்து பார்க்கும்போது, ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறுவது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே கர்மஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் சிறப்பான செயல்களை செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது சப்தம பார்வை சுகஸ்தானத்தில் பதிவதால் இனிமையான நல்ல பல சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகமும் உருவாகியுள்ளது மிதுன ராசிக்காரர்களுக்கு. பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே கல்விக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். சுக்கிரனின் ஆதிக்கம் வித்தை சார்ந்த விஷயங்களில் நிறைந்து இருந்தாலும் கூட புதனினுடைய ஆதிக்கமும் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் பல்வேறு வகையான வித்தனை வித்தைகள் உள்ளிட்ட பல திறமைகளை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறவர் புதன். அப்படிப்பட்டவர் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளி பொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், தொல்லைகள், தொந்தரவுகள், மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் தான் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை பயன்படுத்தி அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் தான் புதன். அப்படிப்பட்டவர் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் புதனின் பார்வையில் பகை கிரகம் என்றால் அது சந்திரன் ஒருவர் மட்டும்தான். ஆனால் சந்திரனின் பார்வையிலும் புதன் சமகிரகமாக இருக்கிறார். எனவேதான் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு கிரகமாக திகழக்கூடியவராக புதன் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே ஒரே ஒரு பகை கிரகம் மட்டும் கொண்டவர் புதன் மட்டும்தான். புதனை தவிர வேறு எந்த கிரகத்திற்கும் பகை கிரகம் என்றால் ஒன்றிற்கு மேற்பட்டு தான் இருக்கிறதே தவிர ஒன்றிற்கு குறைவாக இல்லை என்பதை அவர் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவேதான் நட்பை கொண்டாடக்கூடியவராக புதன் பார்க்கப்படுகிறாருங்க. மனித வாழ்வில் மிக பெரிய அளவில் செல்வத்தை சேர்ப்பதை விட புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை சேர்ப்பதன் மூலமாக செல்வ செழிப்பை தாமே உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் புதன் மட்டும்தான். என்றால் மனித வாழ்வில் மனிதர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சொத்துக்களையோ உடைமைகளையோ பறித்து கொள்வதற்கோ களவாடுவதற்கோ அல்லது ஏமாற்றுவதற்கோ வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும். அதுபோன்ற சூழ்நிலையில அனைத்தையும் இழப்பதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டாலும் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது யாராலும் கவர முடியாத ஒரு தனித்திறமையாக பார்க்கப்படுகிறது. எனவே புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக எவ்வளவு இழந்தாலும் அவற்றை மீண்டும் வலுவாக பெறுவதற்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் புதன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது ரெண்டு, நான்கு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை சுபகிரகமாக பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரித்தால் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சமாளித்து மிக சாதகமான நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கும். இதிலும் குறிப்பாக எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பாக செய்வதற்கான யோகம் கிடைக்கும். ஆனால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். புதன் அஷ்டமத்திலோ அல்லது ஜென்மத்திலோ அமரும் போது சில எதிர்பாராத தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் மிகவும் கடினமானதாக காம்ப்ளிகேட்டடாக மாற்றிக்கொள்வதற்கான ஒரு சூழல் உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறவர் புதன். அப்படிப்பட்ட புதனுடைய பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகள் இருக்கின்றன. சமகிரகங்களாக சனி, ராகு, கேது, குரு, செவ்வாய் ஆகிய கிரக நிலைகளை சமகிரகமாக பார்க்கிறாருங்க புதன். இதில் சனியை சமகிரகமாக புதன் பார்த்தாலும் சனி புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார். குரு, செவ்வாய் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் புதனை பகை கிரகமாக பார்க்கின்றன. இருப்பினும் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான். வாஸ்து சாஸ்திரங்களிலே அடிப்படையாக வீட்டின் நுழைவாயிலை புதன் பிரவேசிக்கக்கூடிய இடத்தில் வைத்தால் மட்டும்தான் செல்வ செழிப்பு நிறைந்து கிடைக்கும் என்பது உட்பட வாழ்வில் அனைத்து விதமான விஷயங்களிலும் புதனின் அமைப்பை மிக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அப்படி சரியான முறையில் கையாளும் போது மிக பெரிய அளவில் நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கும். மட்டுமல்லாது புதன் மிக வலுவாக சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அறிவாற்றலை பயன்படுத்தி பெறுவதற்கான யோகம் உண்டு. புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது கல்வியில் மிக சிறந்த ஞானத்தை கொடுக்கிறார். அறிவு, வித்தை, கணிதம், எண், ஜோதிடம், கம்ப்யூட்டர், மீடியா, செய்தித்தாள், பேச்சுத்திறன், பயந்த சுபாவம், நகைச்சுவை உணர்வு, மற்றவர்களுக்கு போதிக்கும் ஆற்றல் என அனைத்தையும் மிக வலுவாக கொடுப்பவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான். அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் மீன ராசியில் வக்ரகதியில் சஞ்சரித்த நிலையிலிருந்து வக்ர நிவர்த்தி பெறப்போகிறாருங்க. எனவே இனி செம்மையான மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் புதன் தற்போது மீன ராசியில் நீச்சம் பெற்று இருந்தாலும் கூட, வலுவிழந்திருந்தாலும் கூட, மேலும் வலுவிழந்த சூழ்நிலைக்கு வக்ரகதியில் சென்ற நிலையில் மாற்றம் ஏற்பட்டு சுபத்துப பாதையில் மீண்டும் பயணிக்க ஆரம்பித்துள்ளார். எனவே இந்த தருணம் என்பது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு நல்ல பல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் புதனின் அமைப்பு இருக்க மற்ற பணிகள் நிகழ்வுகளில் சந்திக்க போகும் அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி கர்மஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் குடும்ப வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது மிக விரைவில் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே எதிர்பாராத பல அதிரடியான நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது. புதனின் அமைப்பு காரணமாக தொழில்துறையை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க புதன். எனவே நீச்சம் பெற்றிருந்தாலும் இந்த தருணத்தில் புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் தொழில் சார்ந்த பணிகளில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமைவதால் நிர்ணயித்த இலக்கை அடைவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகுகிறது. ஏனென்றால் சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கிறார் புதன். அவர் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் ஏற்பட சிரமங்கள் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்றம், ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. சுகஸ்தானத்தை புதன் வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையில புதிய சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. சுப நிகழ்வுகளில் உள்ள தடைகள் நிச்சயமாக விலகக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய படைப்புக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் உங்களது திட்டங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை பயன்படுத்தி சுயதொழில் துவங்குவதற்கான யோகமும் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடைகள், சிக்கல்கள் அனைத்துமே விலகி உள்ளது. எனவே கல்வியில் சிறந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய இந்த வேளையில் விவசாயத்தில் விளைச்சலும் வருமானமும் நிச்சயமாக உயர்கிறது. நீங்கள் நிர்ணயித்ததை விட நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய யோகம் மிக சிறப்பான முறையில சந்திப்பதற்கான வாய்ப்பும் கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று மிதுன ராசிக்காரர்கள் வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் நினைத்ததை விட மிக பெரிய அளவில் நன்மையும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கும்.